பஸ் ஸ்டாண்டு கத்திரிக்காயா மாங்காயா? ஓ டீ கடை இல்லைங்க, குடிக்க கஞ்சி இல்ல. பஸ் ஸ்டாண்டு எத்தனை 8 மணி நேரமா இருக்கு. 8 மணி நேரம் நின்னுட்டு இருக்கோம், எந்த பஸ்ஸும் இல்ல. நீங்க கூட சொகுசா ஏசி ரூம்ல தூங்கிட்டு இருக்கீங்க. போக்குவரத்து அமைச்சர் யாரையா? அதால வர சொல்லு. பஸ் ஸ்டாண்டு ஏன் முதல்ல இங்க கட்டுறீங்க? பஸ் ஸ்டாண்டு யாரு கட்டியா கட்டுனீங்க? மக்களை கட்டுறீங்களா? பஸ் ஸ்டாண்டு மாத்து முதல்ல, கோயம்பேடு மாத்தியா?
பஸ்ஸே ஒழுங்கா விட முடியல, வேற என்னடா பண்றீங்க நீங்க?
கோயம்பேடு மாத்து, பஸ் ஸ்டாண்டு கோயம்பேடு மாத்து.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முறையான பேருந்து வசதிகள் அமைக்காததால் பயணிகள் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரனை கடுமையான கேள்விகள் எழுப்பி வெளுத்து வாங்கி வருகின்றனர். அந்த வகையில் பேருந்து நிலையத்தில் காத்து நின்ற பயணி ஒருவர் திமுக அரசு குறித்து கொந்தளித்து பேசியுள்ளார். அதில் அவர்கள் இஷ்டத்திற்கு கோயம்பேட்டிலிருந்து பேருந்து நிலையத்தை கிளாம்பாக்கத்திற்கு மாற்றியுள்ளனர் என்றும் இதனால் மக்கள்தான் அவதிப்பட்டு வருகின்றனர். அமைச்சர் சொகுசாக ஏசி ரூமில் தூங்குகிறார். அவர் உடனே இப்பொழுது இங்கு வந்தாக வேண்டும் என்று கூறி கொந்தளித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், மாலை முதலே 8 மணி நேரமாக பேருந்து நிலையத்திற்குள் காத்து நிற்பதாகவும் 2 பேருந்துகள் மட்டுமே வந்து செல்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்கும் இடத்தில் பேருந்து வசதிகளும் இல்லை. முறையான குடிநீர் வசதியோ உணவு வசதிகளோ இல்லாமல் மணிக்கணக்கில் பெண்களும் குழந்தைகளும் அவதிப்பட்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்குள் எந்த அமைப்பும் முறையாக செயல்படவில்லை. திமுக ஆட்சியின் நிர்வாகம் சரியில்லை என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம் என்றும் மக்களின் வரிப்பணத்தில் பெரிய பேருந்து நிலையத்தை அமைத்துவிட்டு எதுவும் இங்கு சரியில்லை. பஸ் வருவது குறித்து அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினால் அவர்கள் பதிலே அளிக்காமல் எழுந்து சென்று விடுகின்றனர். இதனால் திமுக அரசையும் கடுமையாக விமர்சித்துள்ளனர்.